காதல் பஜன் செய் பஜன் பஜன்.
ப்ரே பண்ணல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
மேரி ஜான் மேரி ஜான்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன வேணும்?
நான் என்னமோ வேணா கடவுள்கிட்ட வேணும்னு சொன்னா நிறைவேறாது.
நானே உன் கடவுள் தான், சொல்லு நீ என்ன வேணும்னு நான் சொல்கிறேன்.
நீங்க என்னை எப்பவுமே திட்டக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு போதுமா?
அப்படியா?
ஆமா.
இனிமேட்டு நான் திட்டக்கூடாதுன்னா நான் வந்து இப்போ கூட்டிகிட்டு போய் சில பொருட்கள் காட்டுவேன்.
ஆ ம் ஆ
அந்த பொருட்களோட பேரெல்லாம் நீ கரெக்டாக சொல்லணும்.
ஆ ஆ
சொல்லிட்ட அப்படின்னா உன்னை இனிமேட்டு நான் திட்டவே மாட்டேன்.
அப்படியா?
ம்,
தப்பா சொல்லிட்டேன்னா?
பார்ப்போம்.
அதெல்லாம் இல்ல, கரெக்டா சொல்லு. தப்பா நான் சொல்லிட்டேன்னா?
தப்பாக சொல்லிட்டேன்னா நீ என்னை திட்டலாம்.
அப்படியா?
ம், வா போகலாம்.
சரி வா போலாம். நான் எந்த பொருள் சொல்லணும்?
ம், காட்டுறேன் வா வா வா.
காட்டு.
நீ ஒரு சொல்லு.
குப்பை,
வா, அடுத்த பொருள் காட்டுறேன். நீ ஒரு சொல்லு.
விளக்கமாறு.